அஜித் ஓட ஒய்ஃப் ஷாலினிக்கு நடந்த அந்த ஆப்ரேஷன் தான் என்னதான் ஆச்சு?
கொஞ்சம் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லும்போது கூப்பிட்டுட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு அவரை அவரே வந்தார். ஷூட்டிங்கில் வந்து விட்டுட்டு வந்து அவங்க அவரை வந்து அவருடைய ஒய்ஃப் மேலே ரொம்ப லவ் இருப்பார். அந்த ஷாலினி மேடம் வந்த பிறகு தான் இவருடைய லைஃபே வேறு மாதிரி மாறுது. அதுக்கு முன்னே வந்து கோபக்கார அஜித்தாக இருப்பார், டக்குன்னு பதில் சொல்லி விடுவார், ஒரு சிகரெட் ஊதி தள்ளுவார், அந்த மாதிரி இருக்கும். எப்போ இவங்களை கைப்பிடிச்சு கல்யாணம் பண்ணால் அன்னையிலேருந்து அவர் சிகரெட்டை விட்டுட்டார், அவருடைய கோபத்தையும் விட்டுட்டார், ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டார். சினிமாவுக்கு வந்ததே ஒரு பைக் ரேசராக மாறணும், அதுக்கு ஒரு பைக் வாங்கணும், அதனால தான் அந்த படத்துக்கு வந்தார். நாற்பதாயிரம் ரூபா கேட்டார் முதல் படத்தில். அவங்க கொடுத்தது இருபது ஐயாயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க. மந்தவெளியில் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. எட்டாவது மாடியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து பயப்படாமல் பேசுது. யார் அந்த குட்டி பொண்ணு இப்போ இவ்வளோ பயப்படாமல் பேசுதேன்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அதே பொண்ணு தான் ஷாலினி இவருடைய லைஃப் ஒய்ஃபாக வருது.
உலக புகழ் பெற்ற ஐஸ்வர்யா ராயும் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சனை டிவோர்ஸ் பண்ண போறதா ஒரு நியூஸ் இருக்கு.
ஆமாம்,
மேரேஜ்.
அம்பானி வீட்டு கல்யாணத்தில் வந்து இவங்க தனியாக வந்தாங்கங்கிறது தான் முக்கியமான விஷயம். சல்மான் கான் கூட பண்ணும்போது சல்மான் கான் ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் வந்துச்சு. சல்மான் கான் இவரை விழுந்து விழுந்து லவ் பண்ணார், இவங்களும் லேசாக லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அடுத்து வந்து விவேக் ஓப்ராவா அவர் உள்ளே பூந்துட்டார்.
ம்.
கல்யாணம் ஆன பிறகு கூட உங்களுக்கு ஒரு ஹிருத்திக் ரோஷன் கூட பண்ணும்போது ரொம்ப கிளாமராக நடித்தாங்க.
ம். ம்.
லிஃப்லாக் கிஸ் எல்லாம் அடிச்சிருந்தாங்க.
ஆமா.
ஏன்னா அதுலேருந்து இவங்க இவருக்குள்ளே ஒரு நெருடல் இருக்கும்ல, என் பொண்டாட்டிய
இன்னொரு விஷயம் ரொம்ப பரபரப்பா சோசியல் மீடியால பேசப்படுறது என்னன்னா, அஜித் ஓட ஒய்ஃப் ஷாலினிக்கு நடந்த அந்த ஆப்ரேஷன் தான் என்னதான் ஆச்சு?
கொஞ்சம் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லும்போது கூப்பிட்டுட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு அவரை அவரே வந்தார். ஷூட்டிங்கில் வந்து விட்டுட்டு வந்து அவங்க அவரை வந்து அவருடைய ஒய்ஃப் மேலே ரொம்ப லவ் இருப்பார். அவர் ஷாலினி மேடம் மேலே ரொம்ப மிகப்பெரிய காதல். ஏன்னா ஃபோன் பேசும்போதே அவர் I love யூன்னு சொல்லி தான் ஆரம்பிப்பார். அவர் இவங்க இவங்க வந்து ஹாய் பேபி எப்படி இருக்கீங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க லவ். அந்த ஷாலினி மேடம் வந்த பிறகு தான் இவருடைய லைஃபே வேறு மாதிரி மாறுது. அதுக்கு முன்னே வந்து கோபக்கார அஜித்தாக இருப்பார், டக்குன்னு பதில் சொல்லி விடுவார், ஒரு சிகரெட் ஊதி தள்ளுவார், அந்த மாதிரி இருக்கும். எப்போ இவங்களை கைப்பிடிச்சு கல்யாணம் பண்ணால் அன்னையிலேருந்து அவர் சிகரெட்டை விட்டுட்டார். சிகரெட் பிடிக்கிறத விட்டுட்டார், நிறைய வேறு எல்லாமே விட்டுட்டார், அவருடைய கோபத்தையும் விட்டுட்டார், ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டார். இதெல்லாமே இவங்களால். இங்கே இருந்தார் ஒரு வாரம் இருந்து டாக்டர்கிட்ட பேசி என்ன பாதிப்பு ஏது எப்படியெல்லாம் பேசி கீசி எல்லாம் எல்லாம் பண்ண பிறகு ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஆகும். அவருக்கு ஒரு சதை வந்து நீக்க வேண்டிய சூழ்நிலை, அதை நீக்கிட்டு மறுபடியும் இது பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் அவர் எல்லாம் டாக்டர்கிட்ட ஃபுல்லாக பேசிட்டார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு எது எந்த விஷயத்திலும் ஆர்வம் உள்ளவர். அதாவது நடிகர்கள்லேயே வந்து கப்பல் ஓட்ட தெரிஞ்சவர் இவர் தான், ஃப்ளைட் ஓட்ட தெரியும்.
ரயில் ஓட்ட தெரியும், பஸ் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியும், எல்லாமே ஓட்ட தெரியும், எல்லாமே கற்றுக்குப்பார். அந்த நேரங்களில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்தார்னா காதல் கோட்டை சமயத்தில் வந்து இந்த ஷிப்பில் தான் இந்த ஷூட்டிங்லாம் நடந்துச்சு. அந்த ஷிப்பில் போயிட்டு எப்படி இயக்குறது இது பண்ணுறதெல்லாம் போயிட்டு பண்ணிவிட்டு அதெல்லாம் கற்றுக்கிட்டார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்குவார். அந்த வகையில் வந்து ஒரு டாக்டர்கிட்ட உட்காரும்போது அவர்கிட்ட ஃபுல்லாக விசாரித்து என்ன ஏது டீட்டெயிலாக ஃபுல்லாக விசாரித்து இதெல்லாம் பாதிப்பு உண்டு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு ஓகேன்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு தான் ஒரு சதை நீக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க நல்லா இதாயிட்டாங்க. ஒரு சந்தோஷமாக மறுபடியும் அவர் வந்து ஷூட்டிங் அங்கே போய், ஏன்னா ஒரு அங்கே இருந்துட்டு தூரத்தில் இருக்கார், பக்கத்தில் இல்லை, ஹர்பஜன் அங்கே இருக்கார் இந்த ஷூட்டிங்கில் vidamuyarchi. அவ்வளோ தூரத்தில் இருக்கும்போது ஏதாச்சும் ஆகிடக்கூடாதுன்னு அவர் ரொம்ப கவலைப்பட்டு அவர் ரொம்ப சிரமப்பட்டு உட்கார்ந்து தான் ஃபுல்லாக எல்லாமே பார்த்துட்டு ஒன்றும் இல்லை ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அவர் ஷூட்டிங் கிளம்பிட்டார்.
ஓகே. இப்போ அந்த மகிழ் திருமேனி ஷூட் அப்போ வந்து ஆக்சிடென்ட் நடந்துச்சுல, அது வந்து ஸ்டென்ட் கலைஞர்கள் பண்ண வேண்டிய ஒரு சீனா, இல்லை இவரா வாண்டடா எடுத்ததா, இல்லை எதாச்சும் நடந்த ஆக்சிடென்ட்டா?
ஆமாம், ஏதாச்சும் நடந்தது.
ம்.
எல்லாமே பெரும்பாலும் பைக்கு பெரும் ஓட்டுறது இவருக்கு. இவருடைய எய்மே என்னென்னா சினிமாவுக்குள்ளே வரணுங்கிறது தான் எய்ம் கிடையாது. ஆரம்பத்தில் பைக் ரேசர் ஆகணும், அதுதான். அதுக்கு ஒரு பைக் வாங்கணும். ஏன்னா இவங்க அப்பா வந்து மெடிக்கல் ரெப்பு, ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பார். இவர் பிறந்தது வந்து செகந்தராபாத்தில், இது ஹைதராபாத்தில் இருக்கும்போது அங்கே இருக்கும் பிறந்தார். அதனால் வந்து இவருக்கு வந்து அந்த ஒரு பைக் வாங்கணுன்னா அவங்க அப்பாவுடைய காசில் வாங்க முடியாது. அதுக்காக தான் அவர் வந்து சினிமாவில் நடிக்க வந்தது. அதுக்காகவே தான் ஒரு ஒவ்வொரு மெக்கானிக் ஷாப்பில் போய் உட்காந்துட்டு பாருங்க மயிலாப்பூரில். அந்த மெக்கானிக் ஷாப்பில் அந்த ஃப்ரெண்ட்லி ஆகிட்டு அந்த மெக்கானிக்கிட்ட பேசிட்டு அது மெக்கா இவரே ரிப்பேர் பண்ணிட்டு இதை ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பார். பைக் இருக்கும்ல, உட்காந்து எடுத்துகிட்டு ஓசியில் ஓட்டிகிட்டு போனால அந்த இதுக்காக தான் மெக்கானிக் ஷாப்பில் போய் உட்காந்துருப்பார். பைக்கை அவரை எடுத்த உடனே வந்து ஒரு ஸ்பீடாக பயங்கர ஸ்பீடாக போவார். ஆனால் பின்னாடி உட்கார்ந்த உட்கார்ந்தால் கீழே விழ முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கும் பாதுகாப்பு இருக்கும், முன்னாடி அவருக்கும் அவ்வளோ பாதுகாப்பு இருக்கும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்டுவார். ஊட்டியிலே வந்து முதல் படம் வந்து நம்ம வான்மதி சமயத்திலே அந்த மாதிரி பண்ணியிருக்கார். அது ஒரு பயங்கர நாலு மணிக்கு காலையில் எழுந்திரிச்சு பயங்கர ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போவார். அந்த அளவுக்கு ஒரு அந்த சேஃபாக பண்ணுவார். அதில் வந்து அதெல்லாம் தான் அவர் சினிமாவுக்கு வந்ததே ஒரு பைக் ரேசராக மாறணும், அதுக்கு ஒரு பைக் வாங்கணும். அதனால தான் அந்த படத்துக்கு வந்தார். நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டார் முதல் படத்தில். அவங்க கொடுத்தது இருபது ஐயாயிரரூவா தான் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து அடுத்து ஒரு படம் ரெண்டாவது படம் பண்ணும்போது இவருக்கு அடிபட்டு ஒரு மூணு நாலு மாதம் படுத்துட்டார். பட வாய்ப்புகள்லாம் குறைஞ்சி மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி போராடி வர்றார். அதனால் இந்த போராட்டங்கள்லாம் வந்து ஷாலினிக்கு இந்த ஷாலினி வந்து இவர் இவங்க வீட்டிலேருந்து பார்க்குறாரு ஒரு சமயம் மந்தவெளியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. எட்டாவது மாடியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து பயப்படாமல் பேசுது. யார் இந்த குட்டி பொண்ணு இப்போ இவ்வளோ பயப்படாமல் பேசுதேன்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அதே பொண்ணு தான் ஷாலினி இவருடைய லைஃப் ஒய்ஃபாக வருது.
அன்றைக்கி ஒரு ஷார்ட்டில் ஒரு எந்த ப என்ன படம்னா குரு சங்கர் சங்கர் குருன்னு நினைக்கிறேன். அதில் தூண்டு பொண்ணாக நடித்து இது பண்ணியிருப்பாங்க. அதை ரசித்து பார்த்துருப்போம். அதே ஷாலினி அவருடைய ஒய்ஃபாக வரும்னு அவருக்கு தெரியல. அது அமர்க்களம் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு லவ் வருது, இது பண்ணிக்கிறாங்க அவங்க.
அப்ப அந்த அமர்க்களம் படத்துல கை கட் பண்ணதெல்லாம் உண்மையா கட் பண்ணது.
இல்லை, சும்மா ஒரு இதுதான், படத்துலலாம் இது பண்ண முடியும் நிஜத்தில். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் குடும்பத்தில் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க அப்பா ஓகேன்னு சொல்லிட்டார். அப்பா அவங்க அப்பா வந்து சினிமா ஃபீல்டில் தான் இருக்கார். பாபு ஷாலினி அம்மாவுடைய அப்பா வந்து ஷா சினிமா ஃபீல்டில் தான் இருக்கார். அவருக்கு சினிமாவை பற்றி தெரியும், அஜித்தை பற்றி தெரியும். ஒரு நல்ல இது, சரி ஓகே. ஏன்னா ரெண்டு பேரும் மலையாளி தான். இவங்க வந்து மலையாள மு கிறிஸ்துவர் இவங்க ஷாலினி, அவர் வந்து நாயர், ஒரு அதாவது ஒரு பிராமின் மாதிரி. அந்த மாதிரி ரெண்டு பேரும். மலையாளிகள் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு அந்த இது கிடையாது. மொழியால் நாங்கள் மலையாளி அவ்வளோதான் அப்படி சேர்ந்துடுவாங்க. எந்த வகையில் இவங்களுக்கு வந்து ஒரு இங்கே தமிழ்நாட்டில் பிறந்தது வளர்ந்தது இவர் இங்கே தான், படித்தது இங்கே தான், எல்லாம் ஆசன் இதில் தான் படித்தார். இந்த இதில் இருக்கார் இல்லையா, நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்க அங்கே அந்த ஸ்கூலில் தான் படித்தார். டென்த்து வரைக்கும் படித்தார், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் இங்கிலீஷ் அவ்வளோ அசத்தலாக பேசுவார். எந்த அதாவது பிரபு பேசுவார், அதுக்கு பிறகு எந்த நடிகரும் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேச மாட்டாங்க, அவ்வளோ அழகாக பேசுவார் இங்கிலீஷ். அதெல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு மனைவி, கணவன் மனைவி நல்ல அன்பாக இருக்காங்க. அதனால் அந்த மனைவிக்கு ஒரு பாதிப்புன்னா டக்குன்னு வந்துடுறாரு. அதை வந்து அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்போ தான் ஒரு ம லைஃப் வந்து குடும்பத்தில் எப்படி மனைவி சந்தோஷமாக இருந்தால் நாம் வந்து தொழிலை சந்தோஷமாக பண்ண முடியும்னு நினைக்கிறவர். அந்த ஒரு இது தான் கொஞ்சம் இதாச்சு. இப்போ பரவாயில்ல, ஒரு பாதிப்பு கிடையாது. ஒரு அந்த நல்ல கப்பல் மறுபடியும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும், இருக்காங்க.
இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பிரபலங்கள் எல்லாருமே தொடர்ந்து Divorce விஷயங்கள் ரொம்பவே பேசப்பட்டுட்டு இருந்துச்சு.
ஆமாம்
அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உலக புகழ் பெற்ற ஐஸ்வர்யா ராயும் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சனை Divorce பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
ஆமாம்.
இது எந்த அளவுக்கு உண்மை?
விஷயங்களில் ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு இது வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. என்னென்னா இப்போது இந்த
அம்பானி மேரேஜ்.
அம்பானி வீட்டு கல்யாணத்தில் வந்து இவங்க தனியாக வந்தாங்கங்கிறது தான் முக்கியமான விஷயம். தனியாக வந்தாங்க அப்படிங்கிறது தான். இவங்க தனியாக வந்தார், அவங்க தனியாக வந்தார். இப்போ அபி அபிஷேக் பச்சன் அவங்க அப்பா அம்மா இவங்கெல்லாம் சேர்ந்து வந்தார். இவர் வந்து இவங்க தனியாக வந்தாங்க. அதனால் அந்த நாள் தான் இவர் ரெண்டு பேரும் பிரிவா அப்படின்னு ஒரு இன்னொரு காரணம் என்ன வந்து அங்கேருந்து வந்து சல்மான் கான் கூட வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. சல்மான் கான் கூட ஃபோட்டோ எடுத்துட்டாங்க.
ஆமாம். ம்
அந்த இல்லை அந்த ஃபோட்டோ வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா சல்மான் கூட கான் கூட ஏன் எடுத்தாங்க அப்படின்னா, முதல் முதல்ல aishwarya rai வந்து மாடலிங்கில் இருந்தாங்க, மாடல் பண்ணாங்க, இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு அதுலேருந்து வந்து அவங்க வந்து முதல் முதல்ல அவங்க வந்து சினிமாவுக்கு கொண்டு வந்தவர் மணிரத்னம் தான். அவர் தான் இருவர் படத்தில் வந்து நடிக்க வைக்கிறார். அதே மாதிரி கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்லாம் வந்திருக்கும். அதில் எல்லாமே அவங்க வந்து தமிழ் சினிமா பண்ணாங்க. அப்புறம் தெலுங்கு ஹிந்தியில் போகும்போது ஹிந்தியில் வந்து முதல்ல பண்ண ரெண்டு மூணு படங்கள் சரியாக போகல. அதுக்கு பிறகு தால், அப்புறம் சல்மான் கான் கூட பண்ணும்போது சல்மான் கான் ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் வந்துச்சு. சல்மான் கான் இவங்க விழுந்து விழுந்து லவ் பண்ணார், இவங்களும் லேசாக லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த லவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அடுத்து வந்து விவேக் ஓப்ராவா அவர் உள்ளே பூந்துட்டார்.
ம்
அவர் அவர் சைடு ஒரு லவ் பண்ண, இந்த லவ் டக்குன்னு சல்மானோட க பிரேக்கப் ஆகிட்டு இங்கே தொடருது. இங்கேயும் ஒரு கட்டத்தில் போய் பிரேக் பிரேக்கப் ஆகுது. ஆனால் அந்த அடுத்து அதுக்கு அடுத்து இவங்க சில படங்களை இவங்களுக்கு வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. ஒரு இவர் கூட அமி இவர் ஷாருக் கான் கூட ஒரு ப முதல் படமே இவங்க தங்கச்சியாக பண்ணுறாங்க. ரெண்டாவது படம் தேவதாஸ் பண்ணுறாங்க. தேவதாஸ் மிகப்பெரிய அளவு பிக்கப் ஆகுது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு படமும் ஒரு படம் ஏறுது, ஒரு படம் இறங்குது. ஆனால் படங்களில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க ஆசை அதுதான். அதில் நடிச்சுட்டே இருக்கும்போது அதான் அவங்களுக்கு வந்து குருதத் குருனா குருங்கிற படம், அதாவது அம்பானியுடைய ஸ்டோரி, அதுதான் வந்து இவர் நம்ம மணிரத்னம் சார் எடுத்தார்.
ம். ஸ்டோரி. ம்.
அது வந்து ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருந்தா அந்த அந்த படத்தில் தான் இவங்க சேர்ந்து நடித்தாங்க. அபிஷேக் பச்சனும் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கும்போது இவங்களுக்குள்ள லவ் சின்னதாக லவ் மறுபடியும் யோசிச்சுட்டு ஒரு கல்யாணத்துக்கு சம்மதித்து கல்யாணம் சம்மதிச்சாங்க. இவங்க வந்து அமிதா, அதாவது ஷா ஷா சல்மான் கானோட ஒரு லவ், அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது பிரியுது. அதே மாதிரி விஜய் விவேக் ஓப்ரா கூட நடக்குது, அதே மாதிரி அது பிரேக்கப் ஆகுது. அதுக்கு பிறகு இங்கே நடக்குது. இப்போ வந்து என்னென்னா சல்மான் கான் கூட வந்து அந்த ஃபங்க்ஷனில் ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, பழைய காதலன் கூட. இவங்களுக்குள்ள மறுபடியும் ஒரு இதாகுதோ, கணவங்களை இங்கே பிரிவுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. இப்போ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி கிடையாது, எனக்கு இந்த எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இப்போ போய் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே சமயத்தில் இன்னொருத்தர் யாரோ ஒரு ஆர்டிஸ்ட்டு போட்ட ஒரு படத்துக்கு, அதாவது பிரிவு பற்றி பற்றிய ஒரு படத்துக்கு அபிஷேக் பச்சன் லைக் போடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த பிரச்சனையை வெளியே கிளம்பி வந்து இவங்களுக்குள்ள பிரிவினை வரப்போதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக் ஏற்பட்டு இந்த மாதிரி வைரல் ஆகுது இந்த விஷயமெல்லாம். ஆனால் எந்த இடத்துலையும் ரெண்டு பேருமே நாங்கள் வந்து பிரியிறோம் அப்படின்னு சொல்லவும் இல்லை, இல்லை நாங்கள் சேர்ந்து தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் இல்லை. இதுக்கான எந்த பதிலும் சொல்லலை. ஆனால் அவங்க ஐஸ்வர்யா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இப்போ போய் நீங்கள் இப்படி சொல்லலாமா அப்படின்னு. ஏன்னா இப்போ ஐஸ்வர்யாவுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அவங்க ஏறக்குறைய ஐம்பது வயசு.
ஆமா.
அபி அபிஷேக் பச்சன் என்னென்னா ஒரு ஹீரோ தான், நல்ல ஹீரோ, நல்ல வாட்ட சாட்டமான ஒரு நல்ல ஹீரோ, சாமிங்க நல்லா அழகாக இருக்கார். ஆனால் அவருடைய படங்கள் பெருசாக போகல. இப்போ சல்மான் கான் படங்கள் பார்த்தா ஷாருக் கான் படங்கள், அப்புறம் அமீர் கான் படங்கள், அப்புறம் வந்து அக்ஷய்குமார், அப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த அஜய் தேவ்கான், இவங்க படங்கள்லாம் ஒவ்வொரு படம் ஏதாச்சும் ஒரு பயங்கர அஜய் தேவ்கான் அந்த இந்த சிங்கம் பண்ணியிருப்பார், சிங்கம் அதுக்கு முன்னாடி சில படங்கள்லாம் பண்ணியிருப்பார். அது அந்த மாதிரி ஒரு பிரேக் பண்ணுற மாதிரி சில சுறுசுறுப்பான படங்களாக இருக்கும். ஆனால் இவருக்கு அப்படி அமையலை எதுவுமே. சமீப காலமாக அக்ஷய்குமாருடைய இதை இவருடைய அக்ஷய்குமார் படம் எல்லாம் ஓடுது, இவங்க படம் எல்லாம் வந்துட்டுருக்கு.
பேர் சொல்ற அளவுக்கு எந்த ஒரு படமும் இன்னும் கிடைக்கல.
அவருடைய கணவருடைய படம் இருக்கு இல்லையா, பெருசாக வரல.
ரொம்ப வந்தாலும் கூட ஒரு தோல்வி படமாக வந்துட்டுருக்கு. அதனால் அந்த அதில் ஒரு சின்ன இது இருக்கும். ஆனால் பெருசாக அவங்க அதை இவங்க பணம் பிரச்சனைலாம் கிடையாது. பணமெல்லாம் எக்கச்சக்கமாக ரெண்டு ஃபேமிலியும் வச்சுருக்காங்க. இவங்க சம்பாரிச்சாங்க, இவங்க சம்பாரிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து இப்போவுமே வந்து ஒரு நடிக்கணுங்கிற ஆசை தான் இருக்குது. கல்யாணம் ஆன பிறகு கூட உங்களுக்கு ஒரு ஹிருத்திக் ரோஷன் கூட பண்ணும்போது ரொம்ப கிளாமராக நடித்தாங்க. லிப் ஆமாம், லிப்லாக் கிஸ் எல்லாம் அடிச்சிருந்தாங்க.
தூம் டூ. ம். ஆமா.
அது ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் கிளம்பிச்சு. ஒரு நடிப்பு தானே அப்படிங்கிற மாதிரி அதை தூக்கி போயிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அதுலேருந்து இவங்க இவருக்குள்ளே ஒரு நெருடல் இருக்கும்ல, என் பொண்டாட்டியை அதாவது நடி நடிச்சிருப்பார், அந்த நெருடல் வரும்ல.
அந்த படத்துல அவரும் நடிச்சிருப்பாரு. அவரோட ஹஸ்பண்டுமே நடிச்சிருப்பாரு.
சாதாரண சில பேர் வந்து எப்படி நீ வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேணாம், உதாரணமாக சொல்கிறேன், சரத்குமாரே வந்து நக்மாவை லவ் பண்ணும்போது நக்மா கிட்ட என்ன சொல்லுவார், இவர் லவ் பண்ணிட்டு இருந்தா அவங்க லவ் பண்ணல. அப்போ என்ன சொல்லிட்டு இருப்பார், எப்படி நீங்கள் ச பாக்கியராஜ் கூட அவ்வளோ நெருக்கமாக நடிக்கிற நடிக்கக்கூடாது அப்படின்லாம் போய் கண்டிஷன் போடுவார். சாதாரண இவங்களுக்குள்ளே லவ்வே கிடையாது, இருந்தாலும் விருப்பத்தின் பேரில் அவர் சொல்லியிருப்பார். ஆனால் அவர் சொந்த புருஷன் இல்லையா, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நெருடல்லாம் ஏற்படும். ஆனாலும் கூட அவரை தாங்கிட்டு அதை கொஞ்சம் அப்படியே கடந்து வந்துகிட்டே இருக்கார். ஆனாலும் கூட இவங்க படங்களுக்கு சில ஏதாச்சும் அந்த ஏதாச்சும் ஒரு திரைப்பட விழாக்கள் நடக்கும்போது இவங்க ஒரு ஒரு கிளாமரான ட்ரெஸ் தான் போட்டுட்டு போவாங்க. ஒரு தன்னை நடிகையாக இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணி தான் போகிறாங்க. இதெல்லாமே அவருக்கும் ஒரு இது இருக்கும். இவங்க வந்து தன் நடிப்பில் தான் தன்னை அதிகமாக கவனம் செலுத்தணும், இன்னும் நடிக்கணும், பெருசாக போகணும் பெருசாக போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவர் பண்ணுற படங்களும் பெருசாக போகல. இப்படி இவங்களுக்குள்ளே சின்ன சின்ன ஒரு முட்டல் மோதல் நடந்துகிட்ருக்கு. அதுக்கான ஒரு சின்ன தீர்வாவா என்னன்னு தெரில, இது வந்து வந்துட்டுருக்கு. அது என்னன்னு தெரில. இன்னும் சில நாட்களில் இது ஒரு சேர்ந்துருக்காங்களா
இப்போ ஜெயம் ரவி, ஆர்த்தி மாதிரி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை இல்லை இவங்க இன்னும் அவங்கெல்லாம் இன்னும் வரல. தனுஷும் ஐஸ்வர்யா ராஜேஷ் தான்.
ம்.
இல்லை ஐஸ்வர்யா, ஆமாம் ஆமாம், ஐஸ்வர்யான்னு பேர் வச்சாலே சில இடங்கள் அப்படி தான் வருதுன்னு நினைக்கிறேன், சில முரண்பாடுகள் வருதுன்னு நினைக்கிறேன்.
டிவோர்ஸ்க்கு. ம்.
அந்த மாதிரி இவங்க வந்து இவங்க என்ன இவங்க சேர்ந்துட்ட சேர்ந்தே இருக்க போகிறாங்க, பிரிஞ்சு பிரிய போகிறாங்களா என்னங்கிறது இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் இது இது விஷயமா இவங்க மனம் திறந்து பேசுனாங்கன்னா தெரிஞ்சிடும். இல்லை எங்களுக்குள்ளே எந்த பிரிவினையும் இல்லை, நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், ஒரே வீட்டில் தான் இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும்.